இனி நான் ஊடகங்களில் பேசப் போவதில்லை, பேச மாட்டேன் என்று யார் சொல்லியிருக்கிறா அப்படின்னு கேட்டீங்கன்னா savukku shankar, அதாவது சவுக்கு மீடியா வந்து மூடப்படுகிறது அப்படின்னு அவர் வந்து இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறார். அதற்கு காரணமாக அவர் என்ன சொல்றாருன்னா, நேற்று அவர் வீட்டில் நடைபெற்ற அந்த தாக்குதல், அவர் வீட்டுக்குள்ள ஏகப்பட்ட பேர் போய் அலைபேசியில் வீடியோ காலில் அழைத்து அவரை வந்து மிரட்டின அந்த வீடியோ நீங்களும் பார்த்திருப்பீங்க. அவர் வீட்டுல எல்லாம் கழிவு நீர் கொட்டியிருந்தாங்க இல்லையா? அதை வைத்துட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இனி நான் வந்து என்ன செய்ய போறதில்லை, சவுக்கு மீடியா வந்து நான் வந்து நடத்த போறதில்லை, சவுக்கு மீடியாவை மூடிவிடப் போகிறேன் என்று ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். இதன் பின்னால் பல செய்திகள் பேசப்பட வேண்டிய செய்திகள் இருக்கிறது நண்பர்களே, அதை நம்ம கண்டிப்பா பேசி ஆகணும். அதுதான் இந்த வீடியோவினுடைய நோக்கம். நேற்று அவருக்கு வந்து அலைபேசியில் அண்ணாமலை உடனடியாக அழை அழைத்து அலைபேசியில savukku shankar அவர்களை தொடர்பு கொண்டு அண்ணாமலை ஆறுதல் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி ஒன்றிய அமைச்சர் எல்.முருகன் அவர்கள் அலைபேசியில் அழைத்து ஆறுதல் சொன்னதாகவும் savukku shankar பதிவு செய்திருக்கிறார். ஆஹ் கார்த்தி சிதம்பரம் உள்ளிட்டவர்கள் கண்டன அறிக்கை போட்டதற்கு நன்றி சொல்லியிருக்கிறார். சீமான் அலைபேசியில் அழைத்து ஆஹ் இந்த ஆட்சி எவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு பாத்தீங்களா என்று கேட்டதாக savukku shankar வந்து பதிவு செய்திருக்கிறார். இப்போ சவுக்கு சங்கருக்கு ஆதரவு அளித்தவர்கள் யாரெல்லாம் பாத்தீங்கன்னா எல்.முருகன், அண்ணாமலை, சீமான் உள்ளிட்டவர்கள். இந்த தருணத்துல சில விஷயங்களை நம்ம உடைத்து பேசியாக வேண்டிய தேவை இருக்கிறது. உடைத்து தான் பேசணும். சில விஷயங்களை உடைத்து பேசாம இருக்க முடியாதுல்ல. அதனால இந்த வீடியோ சில செய்திகளை உடைத்து பேச இருக்கிறது. உடைத்து பேசுவோம், உண்மையை பேசுவோம், வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்குள் செல்கின்றேன். நான் மீண்டும் ஒரு முறை பதிவு பண்றேன். நேற்றே பதிவு பண்ணேன். நேற்று savukku shankar வீட்டில் நடைபெற்ற நிகழ்வு எந்த வகையிலும் ஏற்கத்தக்கதல்ல, அது வந்து கண்டிக்கத்தக்கது அப்படிங்கிறத நான் நேற்று பதிவு பண்ணியிருந்தேன். இன்னைக்கும் பதிவு பண்ணிடுறேன் திருப்பியும். அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை தெளிவா சொல்லிக்கிட்டே வீடியோக்குள்ள போறேன். ஆனா சாத்தான் வேதம் ஓதுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒண்ணு நடக்குதுங்க. யாரெல்லாம் சப்போர்ட்டுக்கு வர்றாங்க? யாரு? எல்.முருகன், அப்புறம் அண்ணாமலை, அப்புறம் சீமான். இவர்களெல்லாம் யார்? இவர்கள் வந்து என்னெல்லாம் வந்து ஊடகத்தை வந்து ஊடக உரிமையை பாதுகாக்க இவர்கள் என்னெல்லாம் போராடினார்கள் அப்படின்னு நம்ம பேசணும்ல. சில அதிர்ச்சிகரமான சம்பவங்களை பேசணும்ல. savukku shankar அப்ப இவர்கள் எல்லாம் பின்னிருந்து இயக்கினார்களா? சவுக்கு சங்கருக்கு பின்னால் இவர்கள் தான் இருந்தார்களா? இது போன்ற பல கேள்விகளை சமூக வலைதளங்கள் எழுப்புறாங்க. நான் அந்த மாதிரி கூட எழுப்ப விரும்பல. ரொம்ப லாஜிக்கா ரொம்ப ஆதாரங்களோட சில கேள்விகளை எழுப்புறேன். இப்போ சில செய்திகளை உங்களுக்கு ஆதாரங்களோட சொல்றேன், சில அதிர்ச்சி செய்திகளை சொல்றேன், நினைவூட்டுகிறேன். அதற்கு முன்பாக எனக்கு ஒரு கேள்வி. அதாவது இந்த மீடியாவை மூடிட்டு போறது, அதாவது சவுக்கு மீடியாவை நான் வந்து இனிமேல் பேச போறது இல்லை என்று சொல்லிட்டு போறது சரியா அப்படின்னு எனக்கு தெரியல. நீங்க என்ன செய்யணும்? நாகரிகமா பேசுறேங்கிற இடத்துக்கு தான் நகரணும். அதான் சரியா இருக்கும். நான் நாகரிகமா பேசுவேன். நான் காத்திரமாக அரசை எதிர்த்து பேசுவது என்பது வேறு. நீங்க ஒன்றியத்தில் நடக்கக்கூடிய ஆட்சியையும் மாநிலத்தில் நடக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியையும் விமர்சிப்பதற்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. ஒரு பத்திரிகையாளர்களுக்கு உரிமை இருக்கிறது, எதிர்கட்சிகளுக்கு உரிமை இருக்கிறது. அது காப்பாற்றப்பட வேண்டும். அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. அந்த விமர்சனம் எப்படி இருக்கணும்னா ஆதாரங்களோடு தரவுகளோடு காத்திரமாக இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனா சேற்றை வாரி வீசுவது, அநாகரிகமாக பேசுவது, பாலியல் சார்ந்த செய்திகளை சொல்வது, அதாவது இவன் அவங்களோட இருக்கிறாங்க, அவங்க இவங்களோட இருக்கிறாங்க, எந்த இதுவும் இல்லாம காவல்துறை அதிகாரிக்கு அவங்களுக்கு கீழே இருக்கிற அதிகாரியோட தொடர்பு, நீதிபதிகளுக்கு அவங்க வீட்டுல வேலை பார்க்கிற பெண்களோட தொடர்பு, இந்த மாதிரி தான் நான் பேசுவேன். ஆனா யாரும் என்ன கேட்கக்கூடாது. அது எப்படி சரியா இருக்கும்? எனக்கு புரியவே இல்லை. பேசுனா அப்படித்தான் பேசுவேன் அப்படின்னா அது என்ன நியாயம்? அது நியாயம் இல்லை. ரைட்டு. அப்போ காவல்துறையின் மூலமாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. உடனே காவல்துறை அராஜகம். நீதிமன்றம் சுமோட்டா வழக்கெடுத்து நீதிமன்றம் மூலம் போது இந்த அரசு பார்த்தீர்களா பேச்சுரிமையை நசுக்குகிறது. என்ன செய்யணும்னு எல்லாரும் சொல்லுங்க. இது அது அப்ப நான் என்ன கேட்கிறேன், அவரவர் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பற்றி இதே மாதிரியான கருத்துக்களை சொன்னால் எல்லோரும் அமைதியாக இருப்பீர்களா? அண்ணாமலையை பார்த்து எப்படி நீதிபதி மீது வைக்கப்பட்ட விமர்சனம் போலவே அண்ணாமலை மீது ஒரு விமர்சனத்தை யாரோ வச்சுட்டாங்க. அண்ணாமலை சும்மா இருப்பாரா? இல்ல எல்முருகன் சும்மா இருப்பாரா? எல்முருகன் துறை சார்ந்து இப்படி ஒரு விமர்சனத்தை, மோசமான ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க, எல்முருகன் சும்மா இருப்பாரா? சீமான் மீது ஆதாரங்களோடு ஒரு பெண்மணி வைத்த விமர்சனத்துக்கே சீமானுக்கு கோவம் வருது. ஆதாரத்தோட போட்டோ வீடியோவோட அந்த பெண்மணி விமர்சனம் வைத்ததற்கே என்னை இழிவுபடுத்துகிறீர்களா, எனக்கு குடும்பம் இருக்கா இல்லையா, நான் என்ன பண்றேன் பாரு. அது உங்களுக்கு மட்டும்தான் குடும்பம் குட்டிலாம் இருக்கு, நீதிபதிகளுக்கு இல்ல, காவல்துறை அதிகாரிகளுக்கு இல்ல, அமைச்சர்களுக்கு இல்ல, தூய்மை பணியாளர்களுக்கு இல்ல, ஒருத்தர் எல்லாரும் அனாமத்தா. அப்ப எல்லா இறந்து போன கள்ளக்குறிச்சி மாணவி அவங்களுக்கு குடும்பம் இல்ல, ராம்குமார் சிறையில் அநியாயமாக வந்து திடீரென்று மர்மமான முறையில கரண்டு சாக்கடிச்சு இறந்தான்னு ஒண்ணு ஒண்ணு வந்துச்சு. அந்த ராம்குமார வழக்கை பத்தி savukku shankar பேசியது என்ன? அப்ப இவங்களுக்கு எல்லாம் அப்பா அம்மா இல்ல, இவன்லாம் என்ன அனாதையா, அனாமத்தா, இவனுக்கெல்லாம் கண்ணியம் இல்லையா? இப்ப நீங்க போகிற போக்கில் எல்லோரையும் அட்டி தள்ளுறது இருக்குல்ல. நான் என்ன சொல்றேன், ஒரு வழக்கை பத்தி பேசலாம், புலனாய்வு செய்யலாம், துப்பறிவு செய்யலாம், நாகரிகமா பேசணுங்கிறத நான் திருப்பி திருப்பி சொல்றேன். நாகரிகமா பேசுறது, காத்திரமாக பேசுவது என்பது வேறு, நாகரிகமாக பேசுவது என்பது, அநாகரிகமாக பேசுவது என்பது வேறு. ஸ்டேட்மெண்ட் எல்லாம் நீங்க சொல்ல முடியுமா? savukku shankar அவர்கள் இவர்களை பற்றி சொன்ன ஸ்டேட்மெண்ட்ஸ் நாங்களே எங்க என்னால சொல்லக்கூட முடியாது. அப்ப இப்படித்தான் ஒருத்தர் பேசுவார். அவர் நீதிமன்றத்திற்கு கட்டுப்பட மறுப்பார், காவல்துறைக்கு கட்டுப்பட மறுப்பார், சட்டத்திற்கு கட்டுப்பட மறுப்பார். பேசினா இப்படித்தான் பேசுவார். நீங்க அவரை பேச விடுங்கன்னு யாரும் சொல்ல முடியாது இல்ல. நியாயமா இல்லையா நான் கேட்கறது? அப்ப நான் திருப்பி சொல்றேன், இந்த முடிவு வந்து அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவுலையும் எனக்கு உடன்பாடு இல்லை. நீங்க அரசின் மீதான நிர்வாக சிக்கல்களை, நிர்வாக போதாமைகளை savukku shankar போன்றவர்கள் சுட்டி காட்ட வேண்டும். சுட்டி காட்டுவதில் தவறு இல்லைன்னு தான் நான் சொல்றேன். அரசு அதிகாரிகள், நிர்வாக சிக்கல்கள் அதெல்லாம் நீங்க எடுத்துரைக்கணும், சுட்டி காட்டணும், தப்பு இல்லை. ஆனா நான் இந்த லாங்குவேஜ்ல தான் சுட்டி காட்டுவேன், இல்லைன்னா நான் இழுத்து மூடிட்டு போவேங்கிறது வந்து this is not fair. அது ஏற்கத்தக்கதல்ல, ஏற்புடையதல்ல இல்லையா? இப்ப இதுக்கு உடனே சப்போர்ட்டுக்கு யாரெல்லாம் வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அண்ணாமலை, நீங்க பாஜக பாஜக தாங்க இதை பேசுறதுக்கு தகுதியான ஒரே கட்சி. பாஜக தவிர வேற எவனுக்கும் இந்த நாட்டுல இதுக்கு தகுதியே கிடையாது. எந்த பாஜக? பத்திரிகையாளர்களை குரங்கு என்று சொன்ன அண்ணாமலை குரங்குக்கு பத்திரிகையாளர்களுடைய உரிமை பத்தி பேச உரிமை இருக்கா? குரங்கு மாதிரி தாவுறீங்களே அப்படின்னு கேட்டாலும் இந்த அண்ணாமலை. அன்னையில இருந்தா நான் உரிமையில பேச ஆரம்பிச்சேன். ஆஹ் கோவம் வந்துச்சு. ஒரு ஒரு பெண் செய்தியாளரை எங்க போனீங்க அன்னைக்கு எல்லாரும்? ஒரு பெண் செய்தியாளரை நீங்க நீங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வந்து டிவில உங்க முகத்தை காட்டுங்க, கேமரால உங்க முகத்தை காட்டி இந்த கேள்வியை கேளுங்கன்னு சொன்ன அன்னைக்கு எவ்வளவு அநாகரிகமான போக்கு அண்ணாமலை. அது அண்ணாமலை பேசுகிறார். யார? ஊடக தர்மத்தை பாதுகாப்பதற்கு அண்ணாமலை முதல் வரிசையில முன் வரிசையில வரல. சாத்தான் வேதம் ஊதுவதா இல்லையா? இது சாத்தான் வேதம் ஊதுவது தானே. அப்புறம் சீமான் நாகரிகம்னா எப்படி, நோட் this point, நாகரிகமா எப்படி பேசணும் சீமான்ட்ட தான் கத்துக்கணும். கோவையில் புதிய தலைமுறையினுடைய பெண் செய்தியாளர் சகோதரி மைக்க போட்டு ஒரு கேள்வி கேட்கறாங்க. என்ன பதில் சொல்லணும்? பிரபாகரனினுடைய அண்ணன் மகனை ஒரு கெட்ட வார்த்தையில காது கொடுத்து கேட்க முடியாத கெட்ட வார்த்தையில திட்டுறீங்க. அங்க சுத்தி அத்தனை பெண் செய்தியாளர்கள் இருக்கிறார்கள், பெண் பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள். அப்ப நீங்க பெண் செய்தியாளர்களிடம் எப்படி வேணாலும் பேசுவீங்க, பெண் பத்திரிகையாளர்கள்ட்ட கூட மோசமா பேசுவீங்க. ஆறே மாசம் தான் எல்லா மீடியாவும் ஏன் கண்ட்ரோல்னு வெளிப்படையா அண்ணாமலை மிரட்டுவாரு. இவர்கள்லாம் பத்திரிகை சுதந்திரத்தை பத்தி பேசுகிறார்கள். மறந்துடுச்சுல மக்களுக்கு எல்லாம், அப்படிதான் நினைக்கிறீங்க. ஆஹ் சித்தி காப்பன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் ஞாபகம் இருக்குதா உங்க எல்லாருக்கும்? சித்தி காப்பன் கேரளாவை சேர்ந்த ஒரு இளம் பத்திரிகையாளங்க. அவன் செஞ்ச பாவம் என்ன, என்ன தப்பு சொல்லுங்க? உத்தரப்பிரதேசல தலித் சிறுமிகள் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்படுகிறார்கள். அந்த செய்தியை சேகரிப்பதற்கு ஒரு செய்தியாளனாக செய்தி சேகரிக்கத்தான் போறான், வேற எதுவுமே பண்ணல. செய்தி சேகரிக்க போனவனை வழிமறித்து அரெஸ்ட் பண்ணி எத்தனை வருஷம் தெரியுமா? ஒரு செய்தி சேகரிக்க போன ஒரு ரிப்போர்ட்டரை பாஜக அரசு எத்தனை வருஷம் சிறையில் வைத்திருந்தது தெரியுமா? இரண்டு ஆண்டுகள் யூஏபிஏ சட்டத்துல, பிஎம்எல்ஏ ஆக்ட்லாம் அவன் பேர்ல, யூஏபிஏ ஆக்ட்லாம் போட்டு இருக்கிற சட்டத்தெல்லாம் அவன் பேர்ல போடு. ஜாமீனே கிடைக்காம, தண்டனை இல்லைங்க, ஜாமீனுக்கு ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷம் அந்த பையன் இளைஞன் சிறையில சீரழிந்தான். ஏன்? தலித் சிறுமிகள் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதை செய்தி சேகரிக்க போன ஒரு பாவத்துக்கு அண்ணாமலையும் நம்முடைய எல் முருகனும் ஊடக நியாயம் பேசுகிறார்கள். உம் நீங்க தான் பேசணும், உங்களுக்கு தான் அந்த உரிமை இருக்கு, இல்ல வேற யாருக்கும் கிடையாது. என்ன அட்டூழியம் ஏங்க! இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடிங்க குணால்னு ஒருத்தர், மகாராஷ்டிரால குணால் அப்படிங்கிற பேருள்ள ஒரு ஸ்டாண்டப் காமெடியன், நம்ம நம்ம ஊர்ல மதுரை முத்துலாம் இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நகைச்சுவையாக பேசக்கூடிய ஒருத்தருங்க. அவர் ஒரு காமெடி நிகழ்ச்சி செய்கிறார். அந்த காமெடி நிகழ்ச்சியில அவர் என்ன சொல்றாரு? ஏக்நாத் ஷிண்டேவை துரோகி அப்படின்னு சொல்றாரு. காமெடியா சொல்றாரு, அதை கடுமையா கூட சொல்லல. அதாவது பாஜக தான் சிவசேனாவை என்னவா செஞ்சது, ரெண்டா உடைச்சது. இது ஊரறிஞ்ச ரகசியம் தானே. பாஜக தான் சிவசேனாவை ரெண்டா உடைச்சது. தாக்கரே அவர்களிடமிருந்து ஏக்நாத் ஷிண்டேவை பிரித்து ஏக்நாத் ஷிண்டேவுக்கு முதலமைச்சர் ஆசை காட்டி இன்னைக்கு பாஜக திருப்பி அங்க ஆட்சிக்கு வந்துருச்சு. தேவேந்திர பட்னவிஸ் வந்து விட்டார் மகாராஷ்டிரால. சிவசேனாவை ரெண்டாக உடைத்தது பாஜக இதில் ஏக்நாத் ஷிண்டே துரோகின்னு காமெடியா அப்படி சொல்றாருங்க. நகைச்சுவையா, கெட்ட வார்த்தை போடல, அவங்க அம்மா அப்பா அவங்க பொண்டாட்டி பிள்ளைகளை பத்தி எல்லாம் பேசல, அவங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி பத்தி எல்லாம் பேசல. ஏன்னா அங்க அப்படிலாம் பேசுறவனுக்கே சப்போர்ட் பண்றாங்க பல பேர். இந்த ஒண்ணுக்கு இந்த குணால் பேசி கொண்டிருக்கிற பொழுது அந்த அரங்கில் நுழைந்து அரங்கத்தையே சூறையாடுகிறது பாஜக. அரங்கை அடித்து உடைக்கிறார்கள். போய் பாருங்க, அரங்கை அடிச்சு ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டாங்க. ஆக்கி இப்ப என்ன தெரியுமா, அவருடைய பண பரிவர்த்தனைகள் குறித்து விசாரிக்கப்படும், அவருடைய அலைபேசி உரையாடல்கள் விசாரிக்கப்படும், அவர் கைது செய்யப்படுவார், அவர் மீது நடவடிக்கை பாயும், அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வெளிப்படையாக மகாராஷ்டிரா முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸ் மிரட்டுகிறார். எதுக்கு? ஒரு காமெடி ஷோவுக்காடா? ஒரு காமெடி ஷோவுக்கு மகாராஷ்டிரால பாஜக அடிச்சு துவம்சம் பண்ணுது. இவங்க இங்க வந்து என்ன செய்யறாங்க? கெட்ட கெட்ட வார்த்தையில ஒருத்தர் பேசுவாரு, நீங்க வந்து அது எந்த ஒரு நியாயம்? மன ஏங்க விடுங்க, இவங்க எல்லாம் பத்திரிகையாளருங்க, பத்திரிகையாளர்கள். கஃபீல் கான் ஒரு மருத்துவர், அவர் செஞ்ச பாவம் என்ன? இஸ்லாமியரா பிறந்ததை தவிர அவர் என்ன பாவம் பண்ணாரு? உத்தரப்பிரதேசத்துல கஃபீல் கான் ஆக்சிஜன் இல்லாம பதினாறு குழந்தைகள் இறந்து போகிறார்கள். அதன் பிறகு இன்னும் கொஞ்சம் அந்த எண்ணிக்கை அதிகமாகுது. ஏகப்பட்ட பிள்ளைங்க ஆக்சிஜன் இல்லாம இறந்து போகுது. ஆக்சிஜன் இல்லாமல் இறந்ததற்கு காரணம் இந்த அரசினுடைய தோல்வி. இந்த ஆக்சிஜன் சிலிண்டர் வழங்கும் நிறுவனத்திற்கு இவர்கள் நிதி கொடுக்கவில்லை. பில்லு கொடுக்கணும்ல, அவன் சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கான், பில்லு கொடுக்கணும்ல. கொரோனா டயத்துல, கோவிட் டயத்துல அதை கொடுக்கல என்று அவர் ஊடகங்களிடம் உண்மையை சொல்லிவிடுகிறார். அவர் கொடும் சட்டங்களின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். நீண்ட நெடிய போராட்டத்துக்கு பிறகு அவர் ஜாமீன் கிடைச்சது. ஸ்டேன் சாமியார் ஒரு பாதிரியார், மலைவாழ் பழங்குடியின மக்களுக்கு பணியாற்றினார் என்ற காரணத்துக்காக எண்பது வயதை கடந்த சாமியார் காலில் சங்கிலியை போட்டு கட்டி வச்சிருந்துச்சு பாஜக. அண்ணாமலையும் அவர் பேர் என்ன, எல் முருகனும் ஊடக தர்மம் பேசுகிறார்கள். கௌரி லங்கேஷையும் கல்புர்கியும் கொலை செய்தது யார்? அவர்களை காப்பாற்றியது யார்? அவர்கள் வெளியில் வந்த பொழுது அந்த கொலையாளிகளுக்கு ஆரத்தி எடுத்து வரவேற்றது யார்? என்னங்கடா உங்க நியாயம்லாம்? என்ன நியாயம்னு கேட்கிறேன். சீமான் கருத்து சுதந்திரம் என்றால் சீமான், சீமான் என்றால் கருத்து சுதந்திரம். ஆமா, சொந்த கட்சி நிர்வாகியே கேட்கக்கூடாது. பூனா சூனா ஆனா ஆவண்ணா ஏனா ஏவண்ணான்னு எல்லா கெட்ட வார்த்தையும் சொல்லி திட்டுவார். யார? சொந்த கட்சி நிர்வாகிகளே போன்ல. அவர் கருத்து சுதந்திரத்தின் காவலராக மாறுகிறார். எந்த சீமான்? மேடைகளில் என்னைய மாதிரி ஒரு காட்டான் ஆட்சிக்கு வந்தா, அவர் சொன்ன வார்த்தை, என்னைய மாதிரி ஒரு காட்டான் ஆட்சிக்கு வந்தா ஹிந்திக்காரனெல்லாம் இங்க வந்து வேலைக்கு வந்துருவானா, அடிச்சு ஓட விடுவேன். ஜனநாயகம், நோட் this point. ஏன்டா அப்பாவி ஹிந்திக்காரன் அடிச்சு ஓட விடுற? அது அப்படித்தான் ஓட விடுவேன். பச்சை மட்டையாலே அடிப்பேன், எல்லாரையும் வெளு வெளுன்னு வெளுப்பேன், வெட்டுவேன், குத்துவேன், சுற்றுவேன். இதுதான் அவர் பேசின மேடை பேச்சு.
இவரு ஜனநாயகம், நீங்க ஜனநாயகம் நோட்டீஸ் பாயிண்ட். இவர் போன் பண்ணி கேட்கிறாரு, என்ன அநியாயம் தம்பி இது அப்படின்னு. நான் திருப்பி சொல்றேன், savukku shankar வீட்டில் நடைபெற்ற நிகழ்வை நான் திருப்பி திருப்பி சொல்றேன், எந்த இடத்துலயும் ஆதரிக்கல, கண்டிக்கிறேன், அது வேற. முறையாக விசாரணை நடத்தப்பட வேண்டும். முறையாக விருப்பு வெறுப்பின்றி விசாரணை நடத்தப்பட்டு தாக்குதலில் ஈடுபட்டவர்கள், வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்தவர்கள் சட்ட ரீதியிலாக அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியவற்றை எதிர்கொள்ளட்டும், அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனா யாரா நீங்கெல்லாம் எங்க இருந்து வரீங்கன்னு பார்த்தா இங்க இருந்து இவங்க ஆதரவு கொடுக்க போறவர்கள் நினைச்சா நமக்கு சிரிப்பு வருது. நீங்க ஜனநாயகத்தை காப்பாற்றியவர்களாக இருந்தால் இதை பற்றி பேசலாம். காப்பாற்றியவர்களா நீங்கள் பேசலாமா? நீங்க இதை பத்தி? எத்தனை அநியாயம், எத்தனை அநியாயம். ஒண்ணு இல்லைங்க, இவ்வளவு எதுக்குங்க? ரெண்டு நாளைக்கு முன்னாடி, மத்தது ரெண்டு நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை பேசிட்டு இருக்கும்போது சேர்லாம் காலி ஆகுது, எல்லாம் குத்த குத்தா எந்திரிச்சு போறான். அதை ஒருத்தர் வீடியோ பிடிக்காருங்க, ஒரு பத்திரிகையாளர். அவரை போய் அடிக்கான். எதுக்கு? ஏண்டா செய்தி சேகரிக்க போனாலே அடிக்கிறீங்களா நீங்க? அடிக்கிறீங்களா இல்லையா? இதே புதிய தலைமுறை செய்தியாளர் முருகேசனை அண்ணாமலை கமலாலயத்தில் வைத்து என்ன பாடுபடுத்தின, என்ன தப்பா கேட்டார் அவரு? என்ன மிரட்டு மிரட்டுனீங்க? அப்ப நீங்க எல்லாம் செய்யலாம். அப்ப திமுகவை எதிர்க்கிறார் அப்படின்னா போதும், அது யாரா இருந்தாலும் அவர் எவ்வளவு கெட்ட வார்த்தை பேசினாலும் எவ்வளவு அபியூசிவா பேசினாலும் நீங்க அவருக்கு ஆதரவு கொடுத்துருவீங்க இல்ல? இது இது ஏற்கத்தக்கது, இது அராஜகம். நான் திருப்பி என்ன சொல்றேன்னா, இது இது வெறும் savukku shankar சார்ந்த பிரச்சனையா நான் பார்க்கல. Not only savukku Shankar, எதிரணியில் இருப்பவர்கள், எதிர்கட்சிகள், பத்திரிகையாளர்கள், சமூக வலைதள செயற்பாட்டாளர்கள் எல்லோருக்கும் நான் கேட்பது, ஆதாரங்களோடு தரவுகளோடு வாதங்களை வைப்போம், நாகரிகமான சொற்களை கடைபிடிப்போம். நான் அண்ணாமலை அவன் சொல்றதுக்கே பலமுறை வருத்தப்பட்டிருக்கேன். ஏன் நான் திருப்பி திருப்பி அதை சொல்லி பதிவு பண்றேன்னா, அண்ணாமலை ஏன் அந்த இடத்துக்கு தள்ளுனார் அப்படின்னா, அண்ணாமலை தான் தள்ளுனாரு. பத்திரிகையாளர்களை கொச்சையா பேசுறது, ஒருமையில பேசுறது, அவன் இவன் பேசுறது, குரங்குன்னு சொல்றது. நான் ஒரு கட்டத்துக்கு மேல நீ இப்படி பேசினா நானும் இப்படி பேசுன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சேன். ஒரு ஒரு குறைந்தபட்ச நாகரிகம் இருக்கிறது. தனி மனித வாழ்க்கைய, குடும்ப வாழ்க்கைய எங்கேயும் பேசுறதுங்கிறதுக்குல அத அந்த மாதிரியான தன்மை இது இதெல்லாத்தையும் நான் பேசிக்கிட்டு அந்த இடத்துல இருந்தா நான் savukku shankar விவகாரத்தை கூட நான் வந்து என்ன செய்றேன், கண்டிக்கிறேன். ஏன்னா அவ நீங்க அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறா இருந்தா அவருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு நீங்க ஜனநாயக வழியில என்ன செய்யலாம், போராடலாம், இல்ல நீதிமன்றத்துக்கு போயிருக்கலாம். அவர் வீட்லயும் இல்ல, அவங்க அம்மா மட்டும் இருந்திருக்கிறாங்க, அதெல்லாம் தான் நான் கண்டிக்கிறேன். அப்ப அவர் வீட்டுல இருக்கும்போது போலாமா? அப்படி இல்லை, எப்பவுமே கண்டிக்கிறேன், அது வேற. பட் அவங்க அம்மா இருக்கும்போது போய் வந்து நேற்று நடைபெற்ற நிகழ்வுகள் அப்படிங்கிறது கண்டிக்கத்தக்கதுங்கிறத சொல்லக்கூடிய துணிச்சல் இருக்கிற எனக்கு, அதே மாதிரி எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க savukku shankar பேசிய தவறு, இதெல்லாம் தவறு அப்படின்னு யாரும் சொல்றது இல்லையே. அண்ணாமலையும் ஹெச் ராஜாவும் பத்திரிகையாளர்களை பேசுவது தவறு, பாஜக இந்தியா முழுவதும் பத்திரிகையாளர்களை நசுக்குகிறது, கொடுங்கோல் ஆட்சி செய்கிறது, அதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறீங்களே.
இல்லையா? சோ அப்போ ஒரு ஒரு சாமானியர்கள், விளிம்பிலும் விளிம்பு நிலை மக்கள், அவங்கள வந்து குடிகாரர்கள் என்று சொல்வது, பணத்துக்காக அவங்க எதையும் செஞ்சிருவாங்க, பணத்தை வாங்கிட்டு வாங்கி வச்சு வேலையை போகாம சும்மா இருப்பான்னு சொல்லுகின்ற பொழுது படித்தவர்கள், பொறுப்புல இருக்கிறவங்க என்ன செய்றாங்க? நீதிமன்றத்தை நாடுறாங்க, காவல்துறையை நாடுறாங்க. விளிம்பிலும் விளிம்பில் இருக்கக்கூடிய சாமானியர்கள் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்திட்டாங்க. வெளிப்படுத்தியதுல திருப்பி திருப்பி சொல்ல, வெளிப்படுத்தியதுல எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனா அவன் அவனுக்கு வேற வழி என்ன பண்ணுவாங்க அவங்க, அந்த சகோதரர்கள் அந்த சகோதரிகள்? நீங்க நீதிமன்றம் சொல்லியாச்சு, உங்களை நீதிமன்றம் சொல்லுது இப்படி பேசாதீங்கன்னு சொல்லியாச்சு, காவல்துறை எச்சரிக்குது, எல்லாரும் சொல்லியாச்சு. போயிட்டு பெயில வந்த பிறகு திருப்பி அதே மாதிரி நான் பேசுவேன் அப்படின்னு ஒருத்தர் பண்ணாருன்னா அவர் ஹேபிச்சுவல் பண்றாரு இல்லையா? தொடருது அது. சோ இது இது எந்த விதத்திலும் ஏற்கத்தக்கதில்லை. அவர் வந்து அந்த நான் அதுக்காக ஊடகத்துல பேசவே மாட்டேன் என்று செல்வதும் சரியல்ல. விமர்சனங்கள் தான் ஆக்கப்பூர்வமான ஜனநாயகத்திற்கு ஆணி வேர், ரைட்டா? இடிப்பாரே இல்லா ஏமராமன்னன் என்று வள்ளுவர் சொல்கிறார். இடித்துரைக்க வேண்டிய கடமை எல்லோருக்கும் இருக்கிறது. அதெல்லாம் செய்யுங்க, செய்யணும். ஆனால் அதை அதுல ஒரு வரம்பு இருக்குல்ல, ஒரு நாகரிகம் இருக்குல்ல. ரொம்ப ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பற்றி, நம்ம அக்கா தங்கச்சி, நம்ம அம்மா இல்லையா, அல்லது நம்மளை பற்றி ஒருவர் எதை சொன்னால் நாம் அதை விரும்ப மாட்டோமோ, ஐயோ என்ன இப்படி பேசுறாங்க என்று உங்களுக்கு தோன்றுமோ, அதை நீங்கள் மற்றவர்களுக்கும் செய்யாதீர்கள். ரொம்ப எளிமை, ரொம்ப எளிமை. இது இவருக்கு மட்டும், எல்லாருக்கும் சொல்றேன். சமூக வலைதளம் முழுக்க இன்னைக்கு அப்படிதான் இருக்குது. இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் நீங்க ஏதாவது போஸ்ட் போடுங்க, எடுத்த உடனே வீட்டுல கூடிய பெண்களை தான் திட்டுறான். என்ன என்ன பேட் ஹேபிட் இது? கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளணும்ல, அது கிடையாது. சோ இந்த நிலை மாற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் பேசுறேன். ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள், ஆக்கப்பூர்வமான அரசியல், நாகரிகமான அணுகுமுறைகள், பொது இடத்துல பார்க்கின்ற பொழுது ஹலோ ஹாய் சொல்ற இடத்துல எல்லாரும் எல்லாரும் வச்சுக்கணும். ஹாய், ஓகே, நல்லா இருந்துச்சு, சரிங்க. இந்த பண்பு, இந்த ஜனநாயகம் இது வளரும் அப்படிங்கிற உண்மையான விருப்பத்தோடு இதை நான் பதிவு செய்திருக்கிறேன். அண்ணாமலைக்கோ பாஜகவிற்கோ எல் முருகனுக்கோ இன்க்ளூடிங் சீமான் அவர்களுக்கோ பத்திரிகை தர்மத்தை பற்றியோ அல்லது ஊடக நியாயத்தை இதெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு உரிமையே இல்லை என்னுடைய. ஏனென்றால் உங்களுடைய கடந்த கால வரலாறும் அவ்வாறு இருக்கிறது என்பதை மீண்டும் ஒருமுறை சொல்லி Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.